எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி பதினேழாம் தேதி தை மாதத்தின் நான்காவது நாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த வருடத்தினுடைய முதல் சங்கடஹர சதுர்த்தியாகவும் சிறப்புமிக்க சங்கடஹர சதுர்த்தியாகவும் வெள்ளிக்கிழமையில் வரும் ஒரு அற்புத நிகழ்வாகவும் இந்த சதுர்த்தி வருகிறது. பொதுவாக இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை பற்றி நம்ம சேனல்ல நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பேன். சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இருங்கன்னு நான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் செஞ்சு இருந்து அருமையான பலன்களை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். விரதங்களிலே சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை போல் ஒரு எளிமையான விரதம் எதுவுமே கிடையாது. ஏகாதசி விரதம் இருக்கு, பிரதோஷ விரதம் இருக்கு, சஷ்டி விரதம் இருக்கு, இப்படி எக்கச்சக்கமான விரதங்கள் இருந்தாலும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் தான் இருக்கிறதுலயே ரொம்ப எளிமையான விரதம். அதே நேரத்துல இந்த விரதம் இருப்பவர்கள் எதை நினைத்து விரதம் இருக்கிறார்களோ அது நிச்சயம் நிறைவேற வைக்கும் விரதம். சந்தேகமே வேண்டாம். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை ஒரு ஆசை மனசுல நினைச்சு இருந்தோம்னா அது நடக்குமான்னு நீங்க ஐயம் படவே தேவையில்லை. நூறு சதவீதம் நடந்து முடியும். அதுதான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன். அதாவது எவர் ஒருவர் ஏதாவது ஒரு மனதில் ஆசையை வச்சுட்டு தொடர்ந்து ஒரு வருடம் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் நினைத்தது நிறைவேறும். என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. இந்த உலகத்தில் எதை கேட்டாலும் அவர்களுக்கு கிடைக்கும். இது அனுபவ ரீதியா நானே ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிக்கு சொல்லி, அந்த ஃபேமிலி ரொம்ப ஒரு அடித்தட்டுல இருந்தாங்க, பல சிக்கல்கள்ல இருந்தாங்க. கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள ஏகப்பட்ட சிக்கல், இதெல்லாம் இருந்து அந்த அம்மா இந்த விரதத்தை இருந்தாங்க. ஒன் இயர் கம்ப்ளீட்டும் பண்ணாங்க. நம்ப மாட்டீங்க, அடுத்த ஒன் இயருக்குள்ள அவங்களுடைய லைஃப் it's total change ஆயிடுச்சு. அப்படி டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா நம் சங்கடங்களை அழிக்கும் விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம். அது பேர்லயே பாருங்க, சங்கடஹர சதுர்த்தி விரதம். சங்கடம்னா சங்கடம், ஹரனா அழித்தல், சங்கடங்களை அழிக்கும் விரதம். இந்த விரதத்தை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் அனுஷ்டிக்கலாம்.
விரத முறை ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் மற்ற தெய்வங்களினுடைய விரதத்தை எப்படி இருப்பீங்க? அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம இருப்பீங்க, மறுநாள் சாப்பிட்டுட்டு விரதத்தை போக்கிக்குவீங்க. ஆனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நீங்கள் எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டும் இருக்கலாம், சாப்பிடாமலும் இருக்கலாம். என்னங்க சாப்பிட்டு விரதம் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால், இந்த சங்கடகர சதுர்த்திக்கு மட்டும் அதுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு, ஒரு வேளை சாப்பாடு, அதுவும் பார்த்தீங்கன்னா இரவுல தான் சாப்பிடணும். காலை பொழுது மதிய பொழுது இந்த ரெண்டு வேளையும் விரதம் இருந்து இரவுல நீங்க சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அன்னைக்கே விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஆனா மற்ற விரதங்கள் அப்படி கிடையாது, ஃபுல்லாவே நீங்க உபவாசம் இருக்கணும். இதுக்கு அந்த ஆப்ஷனல் ஒன்று இருக்கு. ரெண் ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலை மதியம் ரெண்டு வேளை விரதம் இருக்கிறீங்க இல்லையா, அது கூட உங்களால முழுவதும் விரதம் இருக்க முடிஞ்சா இருக்கலாம். இல்லைன்னா பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொண்டும் விரதம் இருக்கலாம். இது ரெண்டாவது ஆப்ஷனல். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான விரதங்க. காலையில எந்திரிக்கிறீங்க, பிரம்ம முகூர்த்தத்துல மூன்றரை டு அஞ்சு குளிக்கிறீங்க. அருகில பிள்ளையார் கோயில் இருந்ததுன்னா இருக்கும், பிள்ளையார் கோயில் இல்லாத ஊர் கிடையாது. போயிட்டு ஒரு கற்பூரம் வச்சு கும்பிட்டுட்டு சாமியை மனசார வணங்கணும். விநாயகா, நான் இந்த ஒரு வேண்டுதலுக்காக இந்த விரதத்தை இருக்கிறேன், நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு அவர் காலை தொட்டு வணங்கி பிரார்த்தித்து விரதத்தை இருங்க. எப்பயுமே இறைவனிடத்துல நாம் சமர்ப்பிப்பது நம் கண்ணீரை மட்டும்தான். நைவேத்தியம், புஷ்பங்கள், அலங்காரங்கள், ஆடைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் அடுத்தது. எல்லாத்துக்கும் மேல இறைவன் ஸ்வீகரிப்பது ஒருவருடைய மனதிலிருந்து வெளிப்படும் அந்த அழுகை தான். ஐயோ நம்ம மகன் அலறானே, நம்ம மகன் அலறானே, இந்த இதுக்காக அலறானே, அவனுக்கு நாம் அதை நிறைவேற்றி கொடுப்போம்னு சொல்லிட்டு இறைவன் அதுக்கு ஓடோடி வந்து உதவி புரிவார். அதனால இறைவனிடத்துல கும்பிடும்போது ஆத்மார்த்தமா அழுது கும்பிடணும். அலறது அப்படின்னா வேணும்னே அலறது இல்லை, வேணும்னே யாருக்கும் கண்ணீர் வராது. அந்த வேதனையை நினைச்சு, அது உண்மையாலுமே வேதனையா இருக்கிற பட்சத்துல, அதுல இருந்து மீளணுங்கிற பட்சத்துல அதை நாம நினைத்து வேண்டும் பொழுதே ஆட்டோமேட்டிக்கா கண்ணுல தண்ணீர் பொங்கி வழியும். அந்த கண்ணீர் தான் இறைவனுக்கு நாம கொடுக்கிற அந்த நைவேத்தியம். ஸோ இறைவனிடத்துல வேண்டிட்டு வாங்க. காலை மதியம் ரெண்டு வேளையும் சாப்பாட்டை தவிருங்கள். முடியலன்னா பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொண்டு இரவு இரவு பொழுதுல நீங்க வந்து மறுபடியும் கோயிலுக்கு போங்க. எல்லா விநாயகர் ஆலயங்களிலும் பூஜை நடக்கும். சங்கடஹர சதுர்த்தி திருநாளில் எல்லா விநாயகர் ஆலயங்களிலும் இரவில் பூஜை நடக்கும்.
அந்த பூஜையில கலந்துக்கோங்க. முடிந்தால் உங்களால் ஆன அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கலாம். பால் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம், எண்ணெய்கள் எண்ணெய் தீபமேற்ற வாங்கி கொடுக்கலாம், இளநீர், அபிஷேக பொருட்களுக்கு தேவையானது, பூஜை சாமான்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து பிரார்த்திக்கணும். விநாயகரை பிரார்த்திச்சுட்டு சந்திரனை பார்க்கணும். வானில் தோன்றும் சந்திரனை பார்த்து கைகூப்பி வணங்கி வேண்டிக்கணும். நீங்க கேட்பீங்க, என்னங்க வித்தியாசமா சொல்றீங்க, சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பார்க்க கூடாதே. சதுர்த்தி என்பது அமாவாசை பௌர்ணமி திதி முடிந்து நாலாவது நாள் தான் சதுர்த்தி. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு நீங்க நிலவை பார்க்கலாம். அதுவே வளர்பிறை சதுர்த்தி நாள அன்னைக்கு நீங்க வந்து சந்திரனை பார்க்க கூடாது. வளரும் சந்திரனை பார்க்க கூடாது, தேயும் சந்திரனை பார்க்கணும். ஏன்னா அது அது வந்து சந்திரன் பெற்ற சாபம். இது வந்து பல பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகும். சில பேர் கூட கேட்குறீங்க, சதுர்த்தி அன்னைக்கு நிலவை பார்க்கலாமா அப்படின்ட்டு. பார்க்கலாம், சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு நிலவை பார்க்கலாம், எந்த தப்புமே இல்லை. ஆனா வளர்புறை சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பார்க்கக்கூடாது. பார்த்தால் வீண் வீண் பலி ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தெரியாம பார்த்துட்டா கூட இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல விரதம் இருப்பவர்களுக்கு அந்த தோஷம் ஒன்றும் பெரிதா பாதிக்காது. கிருஷ்ணனே அந்த வளர்பிறை சதுர்த்தியை பார்த்து வீண் பலிக்கு ஆளானார் அப்படின்ட்டு ஒரு புராண கதை இருக்கு. அது ஒரு பெரிய ஒரு கதை. விநாயகர் இடத்துல சந்திரன் சாபம் பெற்ற கதைன்னு ஒரு ஒரு பெரிய கதை இருக்கு. அதன் பிறகு சந்திரனினுடைய இருபத்தி ஏழு மனைவிகள் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து சிவபெருமான் வரம் கொடுத்து தன்னுடைய சிரசில் அமர வைத்து அவர் என்ன சொல்றாருன்னா, பதினைந்து நாட்கள் வளர்ந்தும் பதினைந்து நாட்கள் தேய்ந்தும் நீ போகட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகுதான் இந்த அமாவாசை பௌர்ணமின்னு புராணங்கள் சொல்லுது. அதனால சங்கடகர சதுர்த்தி நாள்ல சந்திரனை மனதார கண்ணார பார்க்கணும். பார்த்துட்டு கும்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிடலாம். கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்கன்னா சாப்பிடுங்க. வீட்டுக்கு வந்துட்டு நாம ஏதாவது சாப்பிட்றதா சாப்பிட்டுக்கலாம். அதாவது இந்த சாப்பாடுங்கும் போது நாம் வந்து காலை மதியம் ரெண்டு வேளையும் சாப்பிடல, விரதமாக ஃபுல் டே இருக்கணுங்கிறது விதினாலும் இதற்கு அந்த விதி விலக்கு உண்டு. இரவுல சாப்பிடும் போது லேசாக சாப்பிடுங்க. திட உணவுகளே எடுத்துக்கிட்டாலும் சும்மா கொஞ்சமாக சாப்பிடு. வயிறு முட்டை சாப்பிடணும், காலையிலையும் சாப்பிடல மதியமும் சாப்பிடல சாமி, வயிறு முட்டை சாப்பிட்றா சாமின்னு வேண்டாம். நார்மலாக எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. அன்னைக்கு ஃபுல்லாக கணபதி கவசம் சொல்லலாம், கணபதி காயத்ரி மந்திரம், விநாயக காயத்ரி மந்திரம் இதை சொல்லலாம். இதெல்லாம் சொன்னால் சிறப்பான பலன் கிடைக்கும். ஓம் கங் கணபதியே நம அப்படின்னு சொல்லலாம். ஓம் விக்னேஸ்வராய நமக இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லலாம், உங்களுடைய விருப்பம். இதில் இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்காதவர்கள், நான் விரதத்தை நான் அனுஷ்டிக்கலை அப்படின்னா கூட நீங்கள் சில கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறது நல்லது. மாமிசத்தை அன்னைக்கு சாப்பிட வேணாம், மது போன்ற விஷயங்களை எடுத்துக்க வேண்டாம், அதாவது நான் அன்னைக்கு விரதம், நீங்கள் விரதமே இல்லைன்னாலும் இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல் இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இது நீங்கள் எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய முதல் சங்கடஹர சதுர்த்தியாகவும் வெள்ளிக்கிழமையில் வரும் சங்கடஹர சதுர்த்தியாகவும் வருகிறது. இந்த இந்த வருடத்தின் தொடக்கமே இது வந்து சுக்கிரனினுடைய, வெள்ளிங்கிறது சுக்கிரன் தானே, ஸோ அவருடைய சங்கடஹர சதுர்த்தியாக வருதுங்கிறதுனால இந்த sangada sathurthi நாளில் விரதம் இருந்தால் வருடம் முழுவதும் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், ஆடை ஆபரணங்கள் ஆகியவை ஏற்படும், நல்ல மனைவி கிடைக்கும். யாராருக்கெல்லாம் கல்யாணம் நடக்காத ஆண்கள் இருந்தால் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா நல்லா நல்ல கணவன் கிடைக்கும். பெண்களும் விரதம் இருக்கலாம் சங்கடஹர சதுர்த்தி நாளில், ந நல்ல துணை உங்களுக்கும் அமையும். எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில். மனித வாழ்க்கையில் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்ல முடியாது. எண்ணற்ற ஆசைகள் இருக்குது. அதில் உங்களுக்கு என்னவோ அதை வேண்டி நீங்கள் விரதம் இருங்க. தொடர்ச்சியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு விரதமாவது அனுஷ்டிக்க பாருங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் போதே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிறத பார்க்கணும். நீங்கள் விட மாட்டீங்க, வேண்டானாலும் விட மாட்டீங்க. ஐயோ இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி, நான் இன்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய விரதமாக இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் அமையும். அதனால இந்த சங்கடஹர சதுர்த்தி விரத நாளிலே நீங்கள் இதையெல்லாம் செய்து பலனினை அடைய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.